தீபம் யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சக்தி வாய்ந்த மாரியம்மன் யந்திரம் மந்திரம் தாங்க பார்க்க போகிறோம். இந்த மந்திரத்தையும் யந்திரத்தையும் நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் என்ற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. அப்போ தான் நம்ம இன்னும் இது போன்ற அடுத்தடுத்த வீடியோக்களை நல்ல வீடியோக்களாக பதிவிட முடியும். சரிங்களா? வீடியோவை முழுசாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். கடைசியில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்லியிருப்பேன், அதனால் ஸ்கிப் பண்ணாத முழுசாக பாருங்கள். சரிங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாரியம்மனுடைய எந்திரம்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லுங்க. இதை வந்து ஃப்ரேம் போட்டு நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் வந்து பூஜை ரூம் அறையில் வச்சு தினமும் இதை வந்து பூஜை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய குடும்பங்கள் சந்தோஷமாக இருக்கும். சந்தோஷம் என்றைக்கும் நிலைச்சிருக்கும். செல்வத்துக்கு குறை இருக்காது. நீண்ட ஆயுள், நோயில்லா வாழ்வை நிச்சயம் கொடுக்குவாங்க. அது மட்டும் இல்லைங்க, ஏவல் பில்லி சூனியம் என்ற ஒரு விஷயம் உங்கள் கிட்ட நெருங்க கூட விடாது. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப பாதுகாப்பான ஒரு விஷயம். ரொம்ப காவலாக இருப்பாங்க. அதனால் வந்து உங்களுக்கு என்றைக்கும் உங்கள் குடும்பத்தை எப்பவுமே காவல் காத்து இருப்பாங்க. இந்த பூஜை முறைகளை நீங்கள் செய்யுங்க, நிச்சயம் நல்லது நடக்கும். சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அமாவாசை நாளில் தாங்க செய்யணும். ஒரு அமாவாசை நாளில் காலையில் அதிகாலையில் குளித்து முடிச்சுட்டு பூஜை அறையில் கிழக்கு முகமாக பார்த்து உட்காந்துக்கின்னு நீங்கள் ஊதவத்தி சாம்பிராணி புகை போட்டுக்கின்னு அதுக்கு முன்ன ஊதவத்தி எரிஞ்சிட்ருக்கணும். சாம்பிராணி புகை வீடு ஃபுல்லாக இருக்கணும். வீடு ஃபுல்லாக வந்து கோமியம், பன்னீர், மஞ்சள் தண்ணி இது மூணும் வந்து தெளிச்சிருங்க. தெளிச்சுட்டு அப்படி வீடு ஃபுல்லாக தெளிக்க முடியலனாலும் பூஜை அறையில் மட்டும் நீங்கள் தெளித்து முடிச்சிருங்க. முடிச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், கிழக்கு முகமாக அமர்ந்து உட்காந்துருக்கிறீங்களா, அப்போது அந்த கிழக்கு முகமாக உட்காந்துருக்கும் போது இந்த எந்திரத்தை 6க்கு 6 சைஸில் முதல்ல எழுதுங்க. சரிங்களா? ஒரு மாம்பலகை அடியில் வச்சு இந்த எந்திரத்தை எழுதுங்க. நீங்கள் கீழே உட்காரும் போது தரையில் உட்காரக்கூடாது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒன்று கோணி பையோ இல்லை தர்பப்பாயோ இல்லை டவலோ போட்டுன்னு, மஞ்சள் டவலோ போட்டுன்னு நீங்கள் உட்காரணும். வெறும் தரையில் உட்காந்து இதை செய்யக்கூடாது. சரிங்களா? ஏன்னா இது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது, காவலாக நிற்க போடுறது. அதனால நம்ம ரொம்ப பயம் பக்தியாக ஜாக்கிரதையாக செய்யணும். சரிங்களா? நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள், இதுதாங்க எந்திரம். இந்த எந்திரத்தை அப்படியே அந்த 6க்கு 6 சைஸில் அதில் வரைஞ்சிருங்க. வரைஞ்சிட்டு அதுக்கு சுத்தி முறை இருக்குது. சுத்தி முறை பண்ணிவிட்டு இளநீர், கோமியம், பன்னீர் இது மூணு தாலியும் அபிஷேகம் பண்ணி எடுத்துகிட்டு பஞ்சு வச்சு ஃபுல்லாக தொடச்சிருங்க. தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அஷ்டகர்மமை 5 இடத்துலையும் வச்சுருங்க. வச்சு முடிச்சுட்டு அதை வந்து ஒரு வில்வ இலையில வில்வ இலைகளை பறித்து எடுத்துன்னு வந்து ஒரு வாழை இலை வச்சு வாழை இலை மேலே இந்த எந்திரத்தை வச்சுருங்க. சரிங்களா? இந்த எந்திரத்தை வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சளில் பிள்ளையார் பிடிச்சி வைங்க. வெத்தலை பாக்கு, பழம், ஊதவத்தி, கற்பூரம். இது எப்போ கும்பிட்டாலும் நீங்கள் தெய்வத்தை வணங்கும் போது வெத்தலை பாக்கு, ஊதவத்தி, கற்பூரம், தேங்காய், வாழைப்பழம் இது இல்லாமல் பொரிக்கடலை, அவுள், அச்சு வெல்லம், இந்த சின்ன படையல் இது. இது இல்லாமல் நீங்கள் எப்போவுமே தெய்வத்தை வணங்கக்கூடாது. சித்தர்கள் படையல் இது. நிச்சயம் ஒரு காரணம் காரியங்கள் இல்லாமல் சித்தர்கள் சொல்லியிருக்க மாட்டாங்க. நம்ம முன்னோர்கள் வணங்கக்கூடிய முறை இது. இந்த படையல் முறைகளை நீங்கள் வச்சு தான் தெய்வத்தை வணங்கணும். அதேமாதிரி இந்த எந்திரம் எழுதுனதுக்கப்புறம் மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சதுக்கப்புறம் மஞ்சள் பிள்ளையாருக்கு வந்து ஒரு அருக்கம்பில் ஒரு எருக்கம்பூ மாலை போட்டுட்டு நீங்கள் இந்த படையலெல்லாம் வாங்கி ரெடி பண்ணி படையல் போட்டுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சர்க்கரை பொங்கலோ இல்லை வெண் பொங்கலோ ஏதாச்சும் ஒன்று செஞ்சு வச்சுக்கோங்க. செஞ்சு படையல் வச்சுக்கோங்க. இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு ஸ்வீட் வச்சுக்கோங்க. சரிங்களா? இவ்வளோதாங்க விஷயம் படையல். அப்புறம் பழ வகைகள் வந்து நீங்கள் விருப்பப்பட்டால் வைக்கலாம், இல்லைன்னா வேண்டாம்னா விட்டுடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுடைய விரல் வீக்கத்துக்கு தகுந்த மாதிரி, உங்களுடைய கஷ்டங்களுக்கு தகுந்த மாதிரி திட்டமாக செய்யுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. நம்ம குடும்பம் நல்லா இருக்கும்போது கிராண்டான படையல் போட்டுருக்கலாம். கஷ்டத்தில் இருக்கும்போது நம்ம அந்த தெய்வம் வந்து அதெல்லாம் வந்து ஒன்றும் கோச்சிக்க மாட்டாங்க. அதனால் திட்டமான உங்கள் வசதிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் படையல் போட்டுங்க. அதற்கு பிறகு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த எந்திரத்துக்கு வந்து மல்லிகைப்பூ வைக்கணும். கண்டிப்பாக மல்லிகைப்பூ மட்டும்தான் யூஸ் பண்ணணும். நான் எல்லா வீடியோவிலும் சொல்கிற மாதிரி மல்லிகைப்பூ வந்து ரொம்ப ரொம்ப உகந்தது. ஊதபத்தி கூட மல்லிகைப்பூ ஃப்ளேவராக இருந்துச்சுன்னா நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். நீங்கள் வந்து இது எல்லாமே தயாராக இருக்குதான்னு ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிக்கின்னு விநாயகர் பூஜையை முதல்ல முடிச்சிருங்க. விநாயகரை முடிச்சுட்டு தான் நீங்கள் அதுக்கப்புறம் இதுக்கு வரணும். விநாயகருக்கு தான் நீங்கள் ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் வரணும். சரிங்களா? விநாயகர் பூஜை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுங்கள், மல்லிகைப்பூவெல்லாம் வச்சுட்டு இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது பார்த்தீங்களா மந்திரம். இந்த மந்திரத்தை முதல்ல நல்லா மனப்பாடம் பண்ணுங்கள். மனப்பாடம் பண்ணி முடிச்சுட்டு ஒரு லட்சம் உரு உங்களுக்கு ஏன் நான் லட்சம் உருவு நான் போட சொல்கிறேன்னா, சும்மா ஒரு 10 வாட்டியோ 11 வாட்டியோ மனப்பாடம் பண்ணால் மனப்பாடம் ஆகிடும். ஆனால் நீங்கள் அந்த 108 முறை 1008 முறை வந்து திக்காமல் திணறாமல் சின்ன எழுத்து கூட மிஸ்டேக் இல்லாமல் நீங்கள் சொல்லணும்னா உங்களால் அதை சொல்ல முடியாது. யாராலையுமே அதை சொல்ல முடியாது. ஏதாவது ஒரு எழுத்து வந்து மறந்துடும். அப்போ நீங்கள் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு விரதம் இருந்து, கடுமையான விரதம் இருந்து, மனசை ஒருநிலைப்படுத்தி சுத்தபத்தமாக நீங்கள் விரதம் இருந்தது வேஸ்ட்டாக போயிடும். அப்போது நீங்கள் எந்த விதத்திலும் நீங்கள் தோக்கக்கூடாது. தோல்வியை நம்ம மாந்திரிகத்தில் என்றைக்குமே ஒத்துக்கக்கூடாது. எங்கே தோற்றோம், எந்த இடத்துல தோற்றோம், அந்த தோல்வியை திரும்ப திரும்ப நம்ம அதை எந்த எந்த இடத்துல தப்பு பண்ணோம்னு தேடி பார்க்கணும். நம்ம தோல்வியை சரி பண்ணிட்டோம்னா ஜெயிப்போம், நிச்சயம் ஜெயிப்போம். சரிங்களா? தோல்வியை மட்டும் என்றைக்கும் ஒத்துக்காதீங்க.
அந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொரு விஷயமா பார்த்து பார்த்து மனசை ஒருநிலைப்படுத்தி செய்யுங்க. மந்திரங்களை நல்லா சித்தி பண்ணுங்கள். சித்தி பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த மந்திரத்தை காலையில் 1008, சாயங்காலம் 1008, காலையில் 4:30 to 6 பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். தினமும் குளிச்சுட்டு ஈவினிங்கில் வந்து அதேமாதிரி குளிச்சுட்டு உடனே நீங்கள் 7 மணிக்கு மேலே இந்த பூஜையை ஸ்டார்ட் பண்ணலாம். படையலை வந்து யாருக்கும் கொடுக்கக்கூடாது, குழந்தைங்களுக்கும் கொடுக்கக்கூடாது. ஏன்னா இது வந்து நீங்கள் வசியம் பண்ணுறீங்க, மாரியம்மனுடைய வசியம் பண்ணுறீங்க. அந்த தெய்வத்தை வந்து நீங்கள் வணங்குறீங்க. அந்த தெய்வம் வந்து உங்களை பார்க்கணும். அப்போது அந்த படையலை வந்து நீங்கள் மட்டும்தான் சாப்பிடணும், வேறு யாருக்கும் கொடுக்கக்கூடாது. மந்திரங்களை எந்த அளவுக்கு சொல்கிறீங்களோ சொல்ல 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 ஒரு 50 வாட்டி போனீங்கன்னா ஒரு கொட்டாவி வரும். அந்த சொல்ல முடியாத கொட்டாவி வந்துக்கினே இருந்துச்சுன்னா தெய்வம் வந்து நம்மக்கிட்ட நெருங்குதுன்னு அர்த்தம். ஒரு ஒரு நெத்தி பொட்டில் வந்து ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஒரு அப்படியே நம்ம தீப்பொறி மாதிரி இருக்கும். அதை உணர்ந்தால் மட்டும்தான் புரியும். அது எங்களை மாதிரி ஆட்களுக்கு உணரும் போது நிச்சயம் அதனுடைய சக்தி என்னான்றது தெரியும். உடம்பு வந்து அப்படியே சும்மா வஜ்ராயுதம் போல் இருக்கும், பலம் வாய்ந்ததாக இருக்கும். அப்போ யார் 4 பேர் அடித்தா கூட அந்த வலி தெரியாது. அந்த அளவுக்கு வந்து இந்த மந்திரங்களை சொல்லி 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 உருவேற்றி உருவேற்றி உடம்புல அத்தனை மந்திரமும் உருவேறி இருக்கும். அதுதான் உடம்பு வந்து வஜ்ராயுதம் போல் இருக்குதுன்னு சொல்கிறது. சரிங்களா? அப்போது மந்திரங்களை நல்லா சித்தி பண்ணுங்க. சித்தி பண்ணிவிட்டு நீங்கள் இந்த பூஜை முறைகளை ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா நிச்சயம் இந்த கடவுள் வந்து உங்களுக்கு கை கொடுப்பாங்க. இது நிச்சயமாக நடக்கும். நடக்குமோ நடக்காதோன்னு இரு மனசாக நீங்கள் செய்யாதீங்க, நிச்சயம் நல்லது நடக்கும். சரிங்களா? இந்த மந்திரத்தை தொடர்ந்து 48 நாட்கள் காலையில் 1008 சாயங்காலம் 1008 சொல்லி முடிச்சிங்கன்னா 48வது நாள் அந்த அம்மா கனவுல வந்து காட்சி கொடுப்பாங்க. இல்லைன்னா நேரில் உங்களுடைய பூஜை முறைகள் அவங்க விரும்பி ஏற்றுக்கிட்டாங்கன்னா நீங்கள் அனுஷ்ட ஆச்சாரங்களும் கடைப்பிடிக்கணும். அது மட்டும் இல்லைங்க, இந்த 10 நாள் டெத்துக்கு போயிட்டேன், 10 நாள் விட்டுட்டு 11ஆவது நாள் செய்கிறேன் அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. ஒன்ஸு பூஜைனா சுத்தபத்தமாக இருந்து அனுஷ்ட ஆச்சாரையும் கடைப்பிடிச்சி 48 நாட்கள் தொடர்ந்து விரதம் இருந்து நீங்கள் பூஜை முறைகளை முடித்தா மட்டும்தான் அந்த கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாங்க. நிச்சயம் வந்து உங்களுக்கு வந்து அவங்க வசியம் ஆவாங்க. இந்த வசியம் ஆயிட்டாங்கன்னா உங்களுக்கு எந்த வித கவலையும் வராதுங்க. உங்களுடைய குடும்பத்தை அவங்க நல்லா பார்த்துப்பாங்க, எந்த குறையும் இல்லை. நோய் நொடிகள் இல்லாத பார்த்துப்பாங்க. தன்னுடைய பிள்ளைகள் வந்து நோய் நொடிகள் வராது. ஏன்னா ஒரு ஊர் உள்ள வந்து மாரியம்மன் கோயில் இருக்குதுன்னா கெட்ட சக்திகள் வர்றதுக்கு பயப்படும். அந்த மாரியம்மன் தான் வந்து காவல் தெய்வமாக நிற்பாங்க. கெட்டதுங்களை அழிக்கிறவங்க காவல் தெய்வமாக நிற்பாங்க. ஒரு ஏவல் ஏவி விட்டாலும் அந்த மாரியம்மனை சில பேர் கட்டு கட்டிட்டு தான் ஏவி விடுவாங்க. அது கட்டு கட்டுறவங்க அதுக்கு உண்டான பலன் அனுபவிச்சிருவாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு அந்த பயம் வருது இல்லை, மாரியம்மன் இருக்கும், அவங்கள கட்டினா மட்டும்தான் பண்ண முடியுன்றது அவங்களுக்கு தெரியும். அதனால் வந்து இந்த காவல் தெய்வமாக இவங்க நிற்கிறதுனால, இவங்க எல்லா தெய்வமாகவும் நிற்கிறதுனால, அப்போது இந்த ஒரு விஷயத்துக்கு எந்த ஒரு உங்களுக்கு பாதிப்பும் வராமல் உங்களுடைய குடும்பத்தை காத்து நிற்பாங்க. உங்கள் குடும்பத்தில் சந்தோஷம் மட்டும்தான் நிலைச்சி இருக்கும். நீங்கள் நிம்மதியான வாழ்வு வாழலாம். வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறத்துக்கு நிச்சயம் இந்த அம்மா உங்களுக்கு துணையாக இருப்பாங்க. இது ஒரு சில பேருக்கு இது குலதெய்வமாக இருந்தீங்கன்னா அவங்கக்கிட்ட நீங்கள் நேரடியாக அவங்க பேசுகிறது உங்களுக்கு நேரடியாக கேட்கக்கூடிய காட்சிகளும் நடக்கும். ஏன் சொல்கிறாங்கன்னா, நீங்கள் மனசை ஒருநிலைப்படுத்தி கடுமையான விரதத்தில் இருந்தீங்கன்னா, கடுமையான தவத்தில் இருந்தீங்கன்னா, மந்திர சித்தின்றது அதுதாங்க. மந்திரத்தை எந்த அளவுக்கு நீங்கள் உச்சரிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அந்த அம்மா வந்து உங்களை சீக்கிரம் பார்ப்பாங்க, ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அப்போ அவங்க பேசுகிறது உங்களுக்கு கேட்கும். நீங்கள் தெய்வத்திடமும் பேசக்கூடிய முயற்சியும் செய்யலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. சரிங்களா? எப்பவுமே ஒரு விஷயம் செய்கிறன்னும் போது தடைகள் வரும், சில தடைகள் வரும். இப்போ நம்ம கூட சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் ஃபோன் பண்ணி கேட்டிருந்தார், இந்த மாதிரிங்க என்னால் செய்ய முடியல, நீங்கள் செஞ்சு கொடுக்குறீங்களா? நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா, நான் சொல்ல வர்றது என்னென்னா, ஜின்னு வசியமாகட்டும், எதனாகட்டும், இந்த மாதிரி எந்திரமாகட்டும், எந்த விஷயத்தை நீங்கள் தொடங்கினாலும் விநாயகரை கொண்டு முத கொண்டு நீங்கள் தொடங்கினா தான் அது நல்லபடியாக முடியும். அப்படி சில இன்னல்கள் வரதான் செய்யும், சில தடைகள் வரதான் செய்யும். அது வந்து உங்களுக்கு அந்த தடைகள்லாம் சோதனைக்காக வரும். இந்த சோதனையிலையும் நம்மளை வணங்குறாங்களா, நம்மளை பூஜிக்கிறாங்களான்றத அந்த தெய்வங்கள், நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வங்கள் சோதிக்கும். அதனால் நீங்கள் வந்து அதெல்லாம் ஒன்றும் பொருட்படுத்தாமல் எந்த கஷ்டம் வந்தாலும் எந்த சூழ்நிலை வந்தாலும் நான் வந்து இந்த தெய்வத்தை நான் வணங்குவேன்னு நீங்கள் நம்பிக்கை நீங்கள் செய்யுங்க, நிச்சயம் நல்லது நடக்கும். சரிங்களா? மாந்திரீகம் என்னும் சித்தர்களால் உருவாக்கப்பட்ட மாந்திரீகம் என்னும் கலை மக்கள் நலனுக்காக மட்டும்தான். இந்த செய்யலாமா வானாவான்னு இரு மனசாக செய்யாதீங்க. நம்பிக்கை இருந்தால் நிச்சயம் செய்யுங்க. நான் அடித்து சொல்கிறேன், இந்த தெய்வத்தை வணங்கினவங்க கெட்டு போனதாக சரித்திரமே கிடையாது. அதனால் நம்பிக்கையாக செய்யுங்க, நல்லது நடக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் என்ற பெல் ஐக்கை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. உங்கள் ஆதரவுனால தான் நம்ம இன்னும் அதிகமான வீடியோக்களை பதிவிடணும். சரிங்களா? அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.